ஹர நம பார்வதீபதையே. வேழமுகத்து விநாயகனைத் தொழ வாழ்வு மிகுந்து வரும். இந்த விநாயகப் பெருமான் யானை முகத்துடன் கூடிய ஐந்து கரங்களோடு கூடிய ஐங்கர பெருந்தகையை வணங்குவதனூடாக எங்களிடம் இருக்கின்ற சகல ஆசைகள் பற்றுகள் எல்லாம் அறுந்து வாழ்வு நல் நிறைவேறுடையதாக அமையும் என்பது கருத்து. அவ்வாறான விநாயக பெருமானுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய அவதாரங்களை பறைசாற்றுகின்ற விநாயக சதுர்த்தி விரதம் ஆவணி மாதத்திலே வருகின்ற விநாயகர் சதுர்த்தி என்று சொல்வார்கள். இந்த ஆவணி மாதத்துக்கு முதல் வருகின்ற வளர்புரை சதுர்த்தியை, அதாவது ஆடி மாதத்திலே வருகின்ற வளர்புரை சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்றும், ஆவணி மாதத்திலே வருகின்ற வளர்புரை சதுர்த்தியை விநாயக சதுர்த்தி அல்லது ஆவணி மாத சதுர்த்தி என்று அழைப்பார்கள். இந்நாளிலே எம்பெருமானை வழிபடுவதன் ஊடாக எமக்குள் இருக்கின்ற துன்பங்களை நீக்கி இன்பகரமான வாழ்வியலை வாழலாம். கரும்பும் இளநீரும் காரெள்ளும் தேனும் விரும்பும் அவள் பலவும் மேன்மேல் அருந்தி குணமுடையனாய் வந்து குற்றங்கள் தீர்க்கும் கணபதியே இக்கதைக்கு காப்பு. ஆகவே இந்த விநாயகர் பெருங்கதையிலே இந்த கதையை ஆரம்பிப்பதற்கு எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை இவ்வாறு வழிபட்டால் காப்பு செய்யுளின் ஊடாக சொல்லுகின்ற போது எல்லாம் கிடைக்கும். அதே போல் நமது வாழ்வியல் சிந்தனையிலும் விநாயகர் பெருமானுக்கு தேவையான சகல விடயங்களையும் படைத்து இந்த ஆவணி மாதம் வருகின்ற சதுர்த்தி தினம், இந்த வருடம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் வருகின்ற வளர்புரை சதுர்த்தி 6ஆம் திகதி 9ஆம் மாதம் 2024 சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை வருகின்றது. அத்தினத்திலே சர்வ அடியார்களும் எம்பெருமானை வழிபட்டு இஷ்ட சித்திகளை பெற்றேகும் வண்ணம் வேண்டுவதோடு, ஐரோப்பா கண்டத்திலே இத்தாலி நாட்டின் பலெர்மோ மாநகரத்திலே எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற ஸ்ரீ முத்தி விநாயக பெருமானுடைய ஆவணி மாத சதுர்த்தி ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் 6ஆம் திகதி 9ஆம் மாதம் 2024 நடைபெறுகின்றது. அதனைப்போல் எமது ஆலயத்திலும் அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு விசேஷ அபிஷேகங்கள், விசேஷ பூஜை வழிபாடுகள், ஸ்தோத்திர பாராயணங்கள், திருமுறை ஸ்தோத்திர வழிபாடு, அன்னதான நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற இருக்கின்றது. இந்நிகழ்வுகளிலே அனைத்து அடியார்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தங்களுடைய நாமங்களை விநாயகர் பெருமானுக்கு அர்ப்பணித்து விநாயகருடைய நாமங்களையும் சொல்லி அர்ச்சனை வழிபாடுகளை செய்து தேங்காய், பழம், பாக்கு, வெத்திலை இவற்றையெல்லாம் வழிபாட்டுக்கு உகந்ததாகவும் கரும்பும் இளநீரும் என்று சொல்லப்படுகின்ற கரும்பு இவையெல்லாம் படைத்து வழிபடுகின்ற முறை, அபிஷேகங்கள், அலங்காரங்கள், ஆராதனைகள் இதையெல்லாம் நாங்கள் மிகவும் சிறப்பாக செய்ய இருக்கின்றோம். அந்த வழிபாட்டு தினத்திலே அனைத்து அடியார்களும் வருகை தந்து அன்றைய தினம் 6/9/2024 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு ஆரம்பிக்க இருக்கின்ற பூஜை, அபிஷேக பூஜை வழிபாடுகளை நீங்களும் பங்கு பற்றி பூஜை வழிபாட்டின் சிறப்புகளை பெற்றேகும் வண்ணம் இறைவனது விநாயகப் பெருமான் திருவருளை பெற்றேகும் வண்ணம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவாம்.